Hey guys, welcome back to my channel. So எல்லோரும் எங்கடா போகிறீங்க, இவ்வளோ ரஷ்ஷாக?
ரோட்டில் அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே சண்டேனால எல்லாம் பிஸியாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலுக்கு வந்திருந்தோம். அண்ட் மாலுக்கு எதுக்காக மெயினாக பார்த்தீங்கன்னா, என்னோடய சிம் வந்து கொஞ்சம் பிரச்சனை, நெட்வொர்க் இஷ்யூ. ஸோ எப்போ யார் கால் பண்ணாலும் எனக்கு வந்துட்டு ரிங்கே வராது. ஸோ அந்த ஒரு இஷ்யூ வந்துட்டு நம்ம ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது நான் வந்து 1 இயர் பிளான் வேறு எடுத்திருக்கேன். ஸோ என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன்.
அதனால் சிம்மோடது வந்துட்டு நம்ம போய் பார்க்குறோம். ஸோ அங்கே அப்படி அது பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு தான் வந்து மாலில் போனால் ஷெஃபோரோ போகாமல் இருக்க முடியாதே. சும்மாவாவது நம்ம வந்து அதை போய் உள்ளே போய் பார்க்குறது வந்து ஒரு பழக்கம். அப்படியே அங்கே போய் உட்காந்தா அவங்களே வந்து நம்ம கேட்குற மேக்கப்பை அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அப்போது நான் 2 ஷேட் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஷேட் பிடிச்சிருந்தது. என்னோடது ஆல்ரெடி தீர்றக்கு ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ஒரு ப்ளஷ் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அது முடிச்சதுக்கப்புறம் சரி நான் வந்து கோஸ்டா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோஸ்டாக்கு வந்திருந்தோம். அதான் பார்க்குறீங்களா, இந்த வீடியோ எடுக்கிறது என் பையன். ஸோ எவ்வளோ அழகாக எங்களை எடுக்கிறான்னு பாருங்களேன். நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களோட கோஸ்டா குடிக்கிறதுக்கு அந்த வரக்காக. ஸோ அது வந்துச்சு. ஸோ நம்ம வந்துட்டு நம்ம டேபிள் கண்டுபிடிச்சி அந்த துபாய் மாலுங்கிற பாருங்க, மால் ஆஃப் எமிரேட்ஸில் இந்த ஸ்கீ துபாய்க்கு பக்கத்தில் தான் ஒரு கோஸ்டா இருக்குது. அங்கே வந்து உட்காந்து பார்த்தோன்னா அவங்க ப்ளே பண்ணுறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த ஸ்னோ இது விழுகிறது எல்லாமே நமக்கு ரொம்ப ரசித்து அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம போனது தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல இவனை விளையாடுறதுக்காக நம்ம வந்து ஃபன் சிட்டி அந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இந்த மேஜிக் பிளானட் இருக்குது. ஸோ இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே கூட்டிகிட்டு வந்தோடனே பால் பயங்கர குஷி, நாங்களுக்கும் சின்ன பசங்களாயிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் ஃபீல் வந்துடுச்சு. சரி நம்மளும் வந்துட்டு ரொம்ப நாள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணதே கிடையாதே, எப்பவும் நம்ம வீட்டில் இருந்து இல்லை மாலுக்கு, மாலில் இருந்து இல்லைன்னா சாப்பிட்றக்கு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஓகே இந்த வாட்டி பவுலிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். பவுலிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. ஆக்சுவலி நம்ம எப்பயாவது தான் பண்ணுறோம். ஆனால் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. சரி இதை வந்து பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்க்கும்போது பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அவனால் இந்த பவுலிங் எல்லாம் தூக்க முடியாது. ஸோ ஓகே நம்ம வந்து ட்ரை பண்ணோம். நம்ம ட்ரை பண்ணோம், ஓரளவெல்லாம் ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் 3ஓ 4ஓ அப்படியே நிற்கும். ஃபுல்லாக வந்து போகவே போகாது. ஓகே பாருங்கள்.
இதாவது விழுகுதான்னு பார்ப்போம். அண்ட் இது முடிச்சுட்டு நம்ம அடுத்தது எங்கே போகிறோம்? இது போகிற போக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் போய் விழுந்து எல்லாமே விழுகணும். ஐயோ ஒன்றே ஒன்று அவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் தான் பிடிக்குது. என்ன பண்ணுறது, சின்ன பையன் தானே. அப்புறம் நாங்கள் ஒரு ஃபுட்பால் இருக்கிற பாருங்கள், பேஸ்கெட் பால் மாதிரியெல்லாம் போட்டிருந்தோம். அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபன்னாக எங்களுக்கும் வந்துட்டு ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தது. நாங்கள் நிஜமாவே இது ரொம்ப ஃபன் பண்ணி விளையாண்டுருந்தோம். அண்ட் நிறையா அந்த டிக்கெட்ஸ் கிடைக்கும் பாருங்களேன், அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் விளையாண்டுருந்ததால் என்னென்ன விளையாண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லும் கவர் பண்ண முடியல. நாங்கள் பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே விட்டாச்சு. கிடச்சதெல்லாம் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
ஆக்சிலேட்டர் തിരിക്ക്, ഫുള്ള് തിരിക്ക്.
ஸோ கைஸ், நாங்கள் விளையாடுறதெல்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எஸ்எம்கே ஸ்மோக் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு குடோன் மாதிரி ஒரு செட்டப்பில் அல்கூஸில் இருக்குது. பட் ஆனால் அந்த இடம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்திங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டே இருக்குது. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் மெயினாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 12 ஹவர்ஸ் அந்த மாதிரியே அதை வந்து ஸ்லோ குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த பீஃப் வந்து நம்ம சாப்பிடும்போது அப்படி மெல்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் எஸ்எம்கே ஸ்மோக் ஹப்பை வந்துட்டு நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்களா, கட் பண்ணுற விதமே அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. போன்ஸ் எல்லாமே இப்படி வச்சாலே கீழே விழுந்துரும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவங்களோட மேக்கிங் எல்லாம் இந்த பக்கம் போயிட்டே இருக்குது. ஆர்டர் கொடுக்க கொடுக்க அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ கிராம் கணக்கு எல்லாமே அவங்க வெயிட் செக் பண்ணிட்டு தான் ஒவ்வொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க போல். ஸோ இந்த எஸ்எம்கேல விசிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓ my God, சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ யம்மியாக இருந்தது. நான் சாப்பிட்டனால சொல்கிறேன். ஸோ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சீரியஸ்லி மறந்து போயிட்டேன், என்ன ஆர்டர் பண்ணேன்னே மறந்து போயாச்சு. ஏன்னா கொஞ்சம் டைம் கேப் இருக்குது, நாங்கள் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால எனக்கு மறந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஐஸ் டீ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் ஒரு பிரிஸ்கெட், ரெண்டு பிரிஸ்கெட்டில் ஒரு பர்கர் மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் ஒரு லோடட் ஃப்ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகே, வெயிட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தது பார்த்திங்கன்னா, நார்மலாக நமக்கு பிளேட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் இங்கே நமக்கு க்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஓ, என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி க்ளவுஸு நான் வந்து போட்டேன். அப்போவே ஏதோ ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தது. நார்மலாக நம்ம பர்கர் சாப்பிடும்போது இப்படிலாம் நம்ம இது பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்மளோட பர்கர் வந்தாச்சுங்க. அப்படியே ஃபுல்லும் பிரிஸ்கெட்டோட அது இது வச்சுருக்காங்க. அண்ட் பீஃபை அப்புறமா வந்துட்டு நமக்கு வந்து அந்த அவங்க யூஸ் பண்ணுற நம்ம என்ன பர்கர் சொல்கிறோமோ அதோட சாஸ் வந்து ஊற்றி நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்டு லோடட் ஃப்ரைஸ் அது ரொம்பவே யம்மியாக இருந்தது. ஆக்சுவலி அது கூட ஜலப்பினோ அதெல்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு வாயில் அப்படியே அசந்து போயிட்டேன். என்னோடய ஃபேவரட் ஸ்பாட் இன் துபாய் இப்போ எதுன்னு கேட்டிங்கன்னா பர்கரில் நான் இந்த ஸ்பாட் தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ யம்மியாக இருந்தது, நம்மளோட டேஸ்ட் பட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. அண்ட் பர்கர் எதுக்கு க்ளவுஸ் கொடுத்தாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்னா அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. எனக்கு அப்படியே தண்ணி இறக்குறேன்னா வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அண்ட் அந்த ஜூஸ் எல்லாம் கீழே விழுகும், நம்ம கையை வந்து மெஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாஸ் அவங்க போட்டிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மீட்டோட டெக்ஸ்சர் அண்ட் ஃப்ளேவர் எல்லாமே ஒரு ஸ்மெல்லோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவ்வளோ சூப்பர் குக் ஆகி சாஃப்டாக இருக்குது, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ எல்லோரும் மஸ்ட் ட்ரை. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து சாப்பிட்டோம், ரொம்ப அசந்து அந்த ஒரு டேஸ்ட் ஃபீல் பண்ணி நான் சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. அண்ட் நம்ம வரும்போது அங்கே பார்த்தோம்ல ஒரு ஈட் ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறக்கான ஃபுட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ நம்ம இங்கே பார்த்து இது பண்ணோன்னா அப்படி தான் இருக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.